சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மக்களை தேடி அரசு என்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உன்னத திட்டத்தின்படி அம்மா திட்ட சிறப்பு முகாம் இன்று நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்ற ஏராளமான மக்கள் தங்கள் கோரிக்கைகள் உடனுக்குடன் நிறைவேறியதால் முதலமைச்சருக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்தனர். சென்னை ஆர் கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட தண்டையார்பேட்டை திலகர் நகர் பகுதியில் நடைபெற்ற அம்மா திட்ட சிறப்பு முகாமில் பலர் பங்கேற்றனர். இதில் குடும்ப அட்டை, பட்டா பெயர் மாற்றம், பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ் உள்ளிட்ட பொதுமக்களில் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது.
அதில் ஜாதி சான்றிதழ் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். வந்து உடனடியாக முடிச்சு கொடுத்துட்டாங்க. அம்மாவுக்கு நன்றி.
தம்பிக்காக ஜாதி சான்றிதழ் வாங்க வந்திருக்கேன். அம்மா திட்டம் மூலம் வந்ததுனால எனக்கு உடனே கொடுத்துட்டாங்க. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
சென்னை மாம்பலம் ராகவரெட்டி காலனியில் அமைந்துள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி செயற் பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற அம்மா திட்ட சிறப்பு முகாமில் பலர் பங்கேற்று தங்கள் கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை அளித்தனர். வருமான சான்றிதழ், சாதி சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை, குடும்ப அட்டைகளில் பெயர் மாற்றம், முகவரி மாற்றம் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்பட்டதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோன்று மயிலாப்பூரில் ஏகாம்பரம் பிள்ளை தெருவில் உள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி சமூக நலக்கூட்டத்தில் நடைபெற்ற அம்மா திட்ட சிறப்பு முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று மனுக்களை வழங்கினர். பெரும்பாலானோர் குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், முகவரி மாற்றம் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளித்தனர். மனுக்கள் உடனுக்குடன் சரிபார்க்கப்பட்டு கோரிக்கைகள் நிவர்த்தி செய்யப்பட்டதால் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
இன்னைக்கு எங்கள் பகுதியில் வந்து அம்மா திட்டம் நடைபெற்றிருக்குது. இந்த திட்டத்தின் மூலமாக நான் வந்து வருமான சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே அப்ளை பண்ணியிருந்தேன். இது வந்து உடனடியாக எனக்கு வந்து கிடச்சிச்சு. ஸோ அம்மா திட்டம் வந்து இங்கே எங்கள் பகுதியில் நேரடியாக வந்து செயல்படுத்துறதுனால எங்களுக்கு இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வந்து வாங்குறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதனால் அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லி கடமைப்பட்டு இருக்கிறோம்.
என்னோட மகளோட ஜாதி சர்டிஃபிகேட்டுக்காக நான் வந்திருக்கிறேன். வீட்டு அருகிலேயே இந்த இதை பண்ணி கொடுத்ததுக்காக அம்மா அவங்களுக்கு மிக்கவும் நன்றி.
எழும்பூர் பகுதியில் புலியூர் பிரதான சாலையில் அமைந்துள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி உதவி பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற அம்மா திட்ட சிறப்பு முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று கோரிக்கை மனுக்களை வழங்கினர். கோரிக்கை மனுக்கள் உடனடியாக ஏற்கப்பட்டு உடனடி தீர்வு காணப்பட்டதால் பொதுமக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தனர். இதேபோல் ஈரோடு வட்டத்திற்கு உட்பட்ட வைராபாளையம் கிராமத்தில் நடைபெற்ற அம்மா திட்ட சிறப்பு முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், வருமான சான்றிதழ் உள்ளிட்டவைகளுக்கு விண்ணப்பித்தனர். அதனை உடனடியாக பரிசீலித்த அதிகாரிகள் அதற்கான சான்றிதழ்களை வழங்கினர்.
அம்மா திட்ட முகாமில் வந்து நாங்கள் ரேஷன் கார்டு பேர் நீக்கம் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்குறோம். இந்த திட்டத்து மூலமாக நாங்கள் உடனே இது பேர் நீக்கம் பண்ணிட்டோம். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. தமிழக முதல்வருக்கு ரொம்ப நன்றி.